உங்களுக்குள்ளே வந்து இந்த ஒரு விஷயம் பண்ணணும்னு இருந்து இப்போ வரைக்கும் பண்ணாம அந்த மாதிரி உங்களுக்குள்ளே ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படி ஏதாவது ஒண்ணு இருக்கா?
முயற்சி பண்ணுவோம், பட் நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடியாமல் இருக்குமா.
நீங்க உடனே அடுத்து பண்ண போற விஷயம் ஏதாவது சொல்ல முடியுமா?
தூத்துக்குடியை பொறுத்தா இல்லைன்னா ஒரு ஒன்றிய அரசாங்கத்துல மாற்றம் வரும், அப்ப பண்ணக்கூடிய விஷயங்கள் இன்னும் அதிகமான விஷயங்கள்.
நான் சுபிஷா, எங்கள் ஊர் வந்து மணப்பாறை பக்கம் அங்கேருந்து இருக்கேன்.
ஓ
ஸோ காலேஜ் இங்கே தான் சென்ட் மேரிஸில் முடிச்சுட்டு, ஆமாம்,
ஓகே, காலேஜ் முடிச்சிட்டீங்களா? ஓகே. ம்
காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் பேங்க்ல. அப்புறம் ரிசைன் பண்ணிட்டு தான் யூடியூப்ல கொஞ்சம் நிறைய இன்ட்ரெஸ்ட் எனக்கு, அதில் ஃபுல்லாக எடுத்து பண்ணலாம்னு சொல்லி ஃபிஷர்மேன்ஸ் பற்றி அவங்களோட பாரம்பரியம், அவங்க அவங்கள மாதிரி நான் கடலுக்குள்ளே போய் மீன் பிடிச்சி வீடியோஸ் போட பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃபிஷ் ஃபிஷர்மேன் பொண்ணாக இருந்து அவங்களோட எல்லாமே வந்து வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி MEENAVA PONNU SUBI அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி டூ இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ நைஸ்.
ஒன் லேக் மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு இப்போ போயிட்டு இருக்கு. இன்ஸ்டாலையும் one one sixty eight lakh subscribers போயிட்டு இருக்கு. சைடில் வந்து நம்ம எம்பிஎஸ் சீ ஃபுட், MEENAVA PONNU SUBI சீ ஃபுட்டுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கேன். மீன் ஊறுகாய், அப்புறம் மீன் கருவாடு, அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ ஓகே,
ஸோ ஃபஸ்ட் உங்களை பார்த்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அண்ட் இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப happy.
நைஸ், thank you.
நாட்கள் ஆக ஆக நம்ம நாட்டில் வந்து விமன்ஸ்க்கு சுத்தமாக சேஃப்டியே இல்லை.
பெண்களோட சேஃப்டிங்கிறது வந்து எப்பயுமே வந்து அது காலம் காலமாக ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒரு போற இடத்துக்கு போ போருக்கு போனா கூட அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்து டார்கெட் பண்றது, தொடர்ந்து பெண்கள் வந்து ஆஹ் கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் அது இருந்துட்டு இருக்கு. பேசிக்கா ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு, சட்டங்கள் இருக்கு.
ம்.
ஆனா அந்த சட்டங்களை வந்து கண்டிப்போடு எந்த பாரபட்சமும் இல்லாமல் தவறு செய்யக்கூடியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இன்னொன்னு, சொசைட்டியோட கண்ணோட்டத்தை நம்ம மாத்தணும். ரெண்டும் நடக்கும் பொழுதுதான் வந்து, ஏன்னா ஒரு பெண்ணை வந்து நீங்க வந்து ஒரு பொருளா ஒரு அப்ஜெக்டிவைஸ் பண்ணி நீங்க பார்க்கும் பொழுது நீங்க எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழல்.
ம்.
ஒரு திரைப்படத்துக்கு போனோம்னா கூட ஒரு பெண்ணை வந்து நீங்க அவ என்ன உடுத்தி இருக்கா, அவ எப்படி பேசுறா அப்படிங்கறதெல்லாம் அடிப்படையா வச்சு அவளை கிண்டல் பண்றதோ இன்சல்ட் பண்றதோ எது வேணாலும் சாத்தியம். இதெல்லாம் நார்மல் கரெக்டான விஷயங்கள். ஒரு பொண்ணு சரியா இவனை பொறுத்த வரைக்கும் சரியா உடை உடுத்தலைன்னா கூப்பிட்டு அடிக்கலாம்.
ம்.
இதெல்லாமே நம்ம நார்மலா இந்த சொசைட்டில ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக மாத்தும் பொழுது அப்ப எதுவுமே பெண்ணை வன் மேல இருக்கக்கூடிய அந்த வன்முறை, அது மென்டலா இருக்கட்டும் இல்லைன்னா பிசிக்கல் வயலன்ஸா இருக்கட்டும், அதை வந்து நம்ம நார்மலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறோம் இல்லையா? ஸோ அதை வந்து சொசைட்டில இருந்து நம்ம அதுதான் தொடர்ந்து பெரியார் எல்லாரும் சொல்லிட்டு இருக்க விஷயங்கள் வந்து பெண் அப்படிங்கிறது வந்து நான் இந்த சமூக மாற்றத்தோடு தான் வரும்.
ம்.
அந்த பெண் விடுதலை அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த சமூக மாற்றம். அதே நேரங்கள்ல சட்டம் சட்டம் மட்டுமே வந்து அது சரி செய்யக்கூடிய விஷயம் இல்லை. ஒரு ஆம்பளை பிள்ளையும் பொண்ணும் வீட்டுல இருந்தா ரெண்டு பேரையும் ஒன்னா வளர்க்கணும்.
ம், ம்.
ஆஹ் வந்து ஒரு பெண்ணை வெளில போக கூடாதுன்னு சொல்லுவாங்களே தவிர ஒரு பையனை வந்து நீ ஒரு பெண்ணை சமமா மதிச்சு மரியாதையோடு நடத்த வேண்டும், அவளுடைய உரிமைகள்ல தலையிடக்கூடாது, அஹ் அவளுக்கு அவளுடைய வாழ்க்கையை பற்றி எந்த முடிவும் எடுக்கக்கூடிய உரிமை இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வலியுறுத்தி சொல்லி தரதே கிடையாது.
ம். ம்.
அது வந்து தான் வந்து தொடர்ந்து சொசைட்டில ரிஃப்ளெக்ட் ஆயிட்டு இருக்கு.
ஓ.
அது ஸ்கூல்ஸ்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கணும், வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும்.
எட்டு வருஷம் நீங்க வந்து எம்பியா இருந்து சூப்பரா எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆஹ் உங்களுக்குள்ளே வந்து இந்த ஒரு விஷயம் ஆஹ் பண்ணணும்னு இருந்து இப்போ வரைக்கும் பண்ணாம அந்த மாதிரி உங்களுக்குள்ளே ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருந்து அப்படி ஏதாவது ஒண்ணு இருக்கா?
அது நிறைய இருக்கு.
நிறைய ஓகே மேம். அதே
இன்னும் கூட கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிருக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு.
ஆஹ்
இன்னும் ப- முயற்சி பண்ணுவோம், பட் நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடியாமல் இருக்கும். அது மாதிரி நிறைய இருக்கு.
நீங்க உடனே அடுத்து பண்ண போற விஷயங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
அது வந்து இங்க தூத்துக்குடியை பொறுத்தா இல்லைன்னா ஒரு ஒன்றிய அரசாங்கத்துல மாற்றம் வரும், அப்ப பண்ணக்கூடிய விஷயங்கள் இன்னும் அதிகமான விஷயங்கள் இருக்கும்.
Okay ma'am, okay. இது வரைக்கும் நீங்க எம்பியா இருந்து தமிழ்நாடு அரசியலுக்கும் இந்திய அரசியலுக்கும் அடிப்படை வேறுபாடுகள் நீங்க பாக்குறது என்ன?
இந்த தமிழக அரசியல் ஒரு மாநில கட்சியா நம்முடைய உரிமைகள், நம்முடைய அடையாளங்கள், ஆஹ் நம்முடைய மொழி, நமக்கு வந்து எந்த விஷயங்கள் முக்கியமாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து மையப்படுத்திய ஒன்றாக இருக்கு. அதோட இல்லாம தமிழ்நாடு ஒரு முன்னேறிய ஒரு மாநிலம். நம்மளோட ஆஸ்பிரேஷன்ஸ் இங்க இருக்கக்கூடியவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சிங்கப்பூருக்கு போறப்பயோ இல்லைன்னா வெளிநாடுகளுக்கு போறப்பயோ அங்க இருக்கிற வசதிகள் இங்கே வேண்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஆஹ் இன்னும் பெட்டர் ஃபெசிலிட்டிஸ், ஹெல்த் ஃபெசிலிட்டிஸா இருக்கட்டும், ரோட்ஸ், பள்ளிக்கூடங்கள், அதெல்லாம் இன்னும் அப்கிரேட் பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய டிமாண்டா இருக்கு. நம்ம அது நியாயமான ஒரு விஷயமும் கூட. ஆனா மற்ற மாநிலங்கள்ல சில இடங்கள்ல போய் பார்க்கும் பொழுது ஆஹ் நம்முடைய அடிப்படையா நம்ம வந்து இதெல்லாம் தாண்டி வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களுக்கான இதுவே வந்து இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்க போராடி ஆஹ் பெற வேண்டிய விஷயங்களாக அடிப்படையான ஆஹ் ஒரு சாலை வசதியோ பள்ளிக்கூடமோ அடிப்படை உரிமைகளுக்கு கூட போராட வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்கும் பொழுது நமக்கு நம்ம போயிருக்க பாதை, நம்ம போய் கொண்டிருக்கக்கூடிய பாதை வந்து சரியான பாதை அப்படிங்கிறது வந்து, ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அடிப்படை விஷயங்கள் எது முக்கியம் அப்படிங்கறத உணர்ந்த மக்களாக எதை தேர்வு செய்யணும், எதை தேர்ந்தெடுக்க கூடாது, இப்ப மத ரீதியாக வந்து ஒரு அரசியலை கொண்டு வந்து புகுத்துவதை நம்ம தொடர்ந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் ஒரு டெவலப்மெண்ட் பேஸ்ட் அரசியல், ஆனா அதுக்குள்ளேயும் நம்முடைய அடையாளங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு அரசியல், இதை தான் நம்ம முன் வச்சுட்டு இருக்கோம். ஆஹ் இந்த பிரிவினை சக்திகளுக்கோ மதத்தின் பேராலேயோ ஜாதியின் பேராலேயோ ஆஹ் வந்து அரசியல் செய்வதற்கான இடத்தை நம்ம இது வரைக்கும் கொடுக்கல. அதுதான் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கும் காரணமா இருக்கும். தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா பல பேருக்கு புரியாத ஒரு விஷயம், கோயிலுக்கு போவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, மாஸ்க்கு போவாங்க, ஆனா கடவுளே இல்லைன்னு சொன்ன பெரியாரையும் கொண்டாடுவோம். ஆஹ் யாராவது பெரியாரை அசிங்கப்படுத்தினா வந்து அந்த கோயில்ல விபூதி பட்டையோட வந்து நின்று முன்னாடி நின்று அவருக்காக சண்டை போடுவோம். ஏன்னா அவர் கொண்டு வந்த அந்த சோசியல் சேஞ்சஸே உணர்ந்தவர்கள் நாம். அது அது அதுதான் I think ஒரு பெரிய வேறுபாடு நமக்கும். நீங்க எப்படி இதை சூஸ் பண்ணீங்க பேங்க் வேலை எல்லாம் விட்டுட்டு?
நான் சின்ன வயசுல இருந்து எனக்கு ஃபிஷர்மேன்ஸ், என் அப்பா கூட அப்பா ஃபிஷர்மேன்ஸ், அவங்க பண்ற இதெல்லாம் பார்த்து பார்த்து இதெல்லாம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு தான் என்னோட இது. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஒரு ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்போதான் இது பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஃபுல்லாவே வந்து ஃபிஷர்மேன்ஸோட அவங்களோட பாரம்பரியம் எல்லாமே வந்து இது கொஞ்சம் கொஞ்சமா வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கேன். கிளப்ல கூட நாங்க அந்த ஃபைபர் ஃபைபர்ல போய் ஹெல்ப் பண்ணோம். ஃபைபர்ல போய் அந்த அந்த நாசிரிக் பக்கத்துல லோகோ இருக்கு, ஃபைபர்ல போய் இது பண்ணோம்.
ரொம்ப சந்தோஷங்க. Thank you.